மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசி நேயர்களுக்கு ஐந்து கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இந்த கிரகநிலைகளும் அஷ்டமத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட அங்கு செவ்வாய் உச்சபலம் பெற்றிருக்கிறார் அவருடன் ராசியின் அதிபதியான புதன் உட்பட பல கிரகநிலைகள் இணைந்திருக்கும் இந்த வேலை என்பது உறுதியாகவே அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு யார் நினைத்தாலும் தடுக்க முடியாத பல நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு ஏனென்றால் இந்த கிரகநிலைகள் மிக வலுவாக தங்களது சப்தம பார்வையை குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தின் மீது பதிப்பதோடு பாக்யஸ்தானத்தை நோக்கி நகர்கின்றன மிக விரைவில் பாக்யஸ்தானத்திலும் அமர்வதால் பல வழியில் மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகள் மிதனராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது ஐந்து கிரகங்கள் மிக வலுவாக ஒன்றிணைந்திருக்கும் இந்த தருணம் என்பது பல அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்ய போகிறது என்றால் இந்த ஐந்து கிரகமும் அடுத்தடுத்து பல மாறுதலை சந்திக்க இருக்கின்றன அதிலும் குறிப்பாக சந்திரன் உடனடியாகவே மாறுதலை சந்திக்கிறார் அதற்கு பிறகு மற்ற கிரகநிலைகள் சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு கும்ப ராசிக்கு மாறுகின்றன இப்படிப்பட்ட சூழலில் ஐந்து கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து சனியின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல அதிரடியான மாற்றத்திற்கு உறுதியாகவே வழிவகை செய்கிறது அது மட்டுமல்லாது அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது யார் நினைத்தாலும் உறுதியாகவே தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு ஏனென்றால் சனியின் ஆட்சி வீட்டில் இணைந்திருக்கக்கூடிய இந்த ஐந்து கிரகநிலைகளும் அப்படிப்பட்ட மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது ஏனென்றால் சூரியன் மிக வலுவாக தனது மைந்தனாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் இந்த வேளையில் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு தருணமாக புருதியாகவே மாற்றி பாருங்க எனவே நீங்கள் நினைப்பதை விட மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி எளிதில் வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும் அதே போன்று வித்யா கரகரான புதன் மிக வலுவாக சூரியனுடன் இணைந்து மிக வலுவாக புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துவதால் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு நேரமாக பார்க்கப்படுகிறது மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி பல சங்கடங்களை உங்களது வாழ்வில் இருந்து விலக்கி சிறப்பான மாற்றத்தை சந்திக்கும் நேரமாக இந்த தருணத்தை உருவாக்கி கொடுக்க போகிறார் அதோடு மட்டுமல்லாது சுக்கரனும் இங்கு வலுவாக வெற்றிருக்கிறார் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுக்கரன் புதன் ஆகிய மூன்று நிலைகளும் ஒன்றிணைந்து தனியின் ஆட்சி வீட்டில் வலுவாக சஞ்சரிப்பதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை விட பல அதிரடியான மாற்றங்கள் நிகழ்வதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே இருக்கிறது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை ஒக்கூட்டு கிரகநிலைகள் ஒன்றிணைந்து வளம் வரக்கூடிய வேளையில் ஏற்படுத்த அது மட்டுமல்லாது அமாவாசை முடிந்ததற்கு பிறகு மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் சந்திரனும் அங்கு இணைந்திருக்கிறார் சந்திரன் மிக விரைவில் துரிதமாக அந்த இடத்தை விட்டு மாறுகிறாருங்க சனியின் ஆட்சி வீடான மகர ராசியிலிருந்து கும்பராசிக்குள் நுழைய போகிறார் அதைத் தொடர்ந்து மீனம் மேசம் என பல இடங்களில் வரப்போகிறார் இருந்தாலும் ஐந்து கிரகங்களில் ஒன்றாக சந்திரனும் இணைந்திருப்பது சனியின் ஆட்சி வீட்டை வலுப்படுத்துவது பல அதிரடியான வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த நான்கு கிரகநிலைகளைத் தவிர ஐந்தாவதாக மிக முக்கியமான கிரகமாக பார்க்கக்கூடிய செவ்வாய் உச்சபலம் பெற்றிருக்கிறார் செவ்வாய் உச்சபலம் பெற்றிருப்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது விரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கும் செவ்வாய் அங்கு உச்ச பலம் பெற்றிருப்பதால் ஐந்து கிரகநிலைகள் ஒன்றிணைந்திருக்கக்கூடிய வேளையில் அவர்களுள் ஒருவராக இருக்கக்கூடிய செவ்வாய் பலம் பெற்று வலம் வரும் வேலை என்பது பல சிரமங்களை உங்களுடைய வாழ்வில் இருந்து விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெற்றுத்தரும் ஒரு சிறப்பான அமைப்பாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறது எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற அனைத்தும் உங்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதோடு மிக சிறப்பான முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது ஏனென்றால் செவ்வாய் உச்சபலம் பெற்றிருக்கும் இந்த வேலை என்பது உறுதியாகவே வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கும் செவ்வாயால் அதிர்ஷ்ட யோக பலன்கள் நிச்சயமாக உண்டு கடன் சுமை குறைவதோடு நீங்கள் எதிர்பார்க்க கூடிய பல மங்களகரமான காரியங்களை இந்த தருணத்தில் செய்து முடிக்க முடியும் சிறு முயற்சி கூட உங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை இந்த நேரத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதால் பொன்னான தருணமாகவும் அற்புதமான நேரமாக அமைவதோடு மட்டுமல்லாது அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சபலம் பெற்றிருக்கும் செவ்வாயுடன் இணைந்திருக்கும் கிரகநிலைகளும் பொருந்திய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்க கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான முன்னேற்ற இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது அதோடு மட்டுமல்லாது ஒன்றிணைந்து அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய இதே அமைப்பில் குரு பகவான் மிக வலுவாக மிதனு ராசியில் வளம் இருகிறாரங்க மிக விரைவில் வக்ர நிவர்த்தி பெற போகிறார் குரு பகவான் எனவே குருவின் அமைப்பு துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு பல நல்ல வாய்ப்புகளை இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறது சனி பகவான் மீன ராசியில் குருவின் ஆட்சி வீட்டில் வளம்பறுகிறார் திருக்கணிதத்தின்படி வாக்கியத்தின்படியும் முழுமையாக மிக விரைவில் அமரப்போகிறார் எனவே அணியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் வீட்டில் வளம் வருவதால் பல நல்ல மாற்றங்கள் உண்டு நிழல் கிரகமான ராகு கேது பின்நோக்கி நகர்ந்து விரைவாக முன்னேற்றத்திற்கான வழிகளையும் வாய்ப்புகளையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறது எனவேதான் ஐந்து கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்திருக்கும் இந்த வேளையில் அடிஸ்ட் அடிக்க போவது உறுதி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் தானாகவே உங்களுக்கு கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதனுடன் இணைந்து மொத்தமாக ஐந்து கிரகநிலைகள் வளம் வரக்கூடிய இந்த வேலை என்பது அஷ்டமஸ்தானம் என்றாலும் மலைச்சல் கட்டுக்குள் இருக்கும் ஆதாயம் நிறைவாக உண்டு முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகநிலைகளும் ஒன்று இணைந்திருப்பதோடு புத ஆதித்ய யோகம் சுக்கர மங்கள யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான யோகங்கள் கிடைப்பதோடு செவ்வாய் உச்சபலம் பலம் பெற்றிருக்கிறாரங்க அஷ்டமத்தில் இருந்தாலும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இந்த கிரகநிலைகள் இணைந்திருப்பதால் மிக அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும் அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத பல நல்ல செய்தி இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது பல சிக்கல்களிலும் நெருக்கடிகளிலும் மாட்டி கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கிறது எதிர்பாராத பல திருப்பங்கள் உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு சுய துவங்குதல் உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்கும் கலைத்துறை அரசியல் துறை இரண்டிலுமே மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும் சிறப்பான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது அதோடு மட்டுமல்லாது அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை சந்திக்கும் நேரமாகவும் மக்கள் விரும்பி எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல நலத்திட்ட அறிவிப்புகளை செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பமும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடி அதிர்ஷ்டம் அடிக்க போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேலையில் கிடைக்க போகிறது எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ராசிக்காரர்கள் இந்த வேலையில் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகி அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயமும் நிறைந்த வளர்ச்சியும் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்